அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துன்னு வரோம். அதில் இன்றைக்கி 7வது திவ்ய தேசமான திருக்கண்டியூர் அந்த ஊரை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பெருமாளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊர் வந்து தஞ்சை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பெருமாள் பேர் என்னென்னா ஹர சாப விமோசன பெருமாள் அப்படின்னு பேர். கோவில் பேரே வந்து ஹரசாப விமோசன பெருமாள் கோவில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உற்சவர் வந்து கமலநாதனும் மூலவர் வந்து அரசாப விமோசன பெருமாள்னு சொல்கிறாங்க. தாயார் வந்து கமலவல்லி நாச்சியார், அதுக்கப்புறமா பூர்ணவல்லி நாச்சியார்னு சொல்கிறாங்க. தீர்த்தம் கமல புஷ்ணகர்ணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம். விமானம் கமல புஷ்ணகர்ணி விமானம். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்திங்கன்னா அந்த உத்தமர் கோவில் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த கதையோடு இது சம்மந்தப்படும். இது என்னென்னு வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஏற்கனவே இந்த வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது சிவனுக்கு வந்து, அதாவது பிரம்மா வந்து 5 தலையோடு இருக்கும்போது நான் ரொம்ப கர்வமாக இருக்கார். அப்போ சிவன் வந்து இந்த கர்வம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்காம கர்வமாக இருக்கார். அதை என்ன சொல்லி கேட்காதனால கோவம் வந்து பிரம்மாவுடைய ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாரு. அதனால் வந்து பிரம்மா வந்து மன்னிப்பு கேட்டு அப்புறம் சரியாயிடுறாரு. ஆனால் சிவனுக்கு வந்து அந்த தலை வந்து தன் கையோடு போய் ஒட்டிக்குது. இதை தான் வந்து அந்த கோவிலில், அந்த உத்தமர் கோவில் சொல்லி அங்கே வந்து பூர்ணவல்லி தாயார் வந்து பிச்சை இடுறாங்க. பசி தீர்ந்துடுது. அதாவது பிரம்மகத்தி தோஷம் சேர்ந்து பசி பசின்னு அலைஞ்சு ஒரு ஊர் ஃபுல்லாக திரியிறாரு. அப்போ ஆனால் பூர்ணவல்லி தாயார் சாப்பாடு போட்டு பசி தீர்ந்துடுது. ஆனாலும் அந்த கையை விட்டு அந்த தலை போகாமல் ஒட்டின்ட்டுருக்கு. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது திருப்பியும் பெருமாள்கிட்டயே போய் முறையிடும் போது இந்த கோவிலில் சொல்கிறாங்க, திருக்கண்டியூர் பத்ம தீர்த்தத்தில் போயிட்டு நீங்கள் நீராடினீங்கன்னா உங்களோட சாப விமோசனம் சரியாகும்னு சொல்கிறாங்க. அதனால் போயிட்டு அங்கே போய் நீராடினோன்னே அந்த தலை கீழே விழுந்து திருக்கண்டியூரில் அவருக்கு சாப விமோசனம் தீருது. இது ஏன்னா அரண் வந்து, அதாவது பெருமாள்ன்றது ஹரன் சொல்லுவாங்க இல்லையா, அர சாப விமோசன பெருமாள்லே பேர். அதனால தான் சிவனுக்கு வந்து சாப விமோசனம் கொடுத்த இடம் அப்படின்றதுனாலேயே இது வந்து அரசாப விமோசன பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் வந்து, இந்த கோவில்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளையும் நம்ம இங்கே தரிசிக்கலாம். இது வந்து ஆனால் அந்த ஊர் வந்து திருச்சியில் இருக்குது, இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோவிலுக்கெல்லாம் போய் பாருங்கள். 108 திவசங்கள்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொன்றும் வந்து கடவுளே வந்து நேரில் வந்து இந்த மண்ணில் வந்து பாதம் படித்து தான் ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ எல்லோரும் முடிஞ்சவங்க கம்பல்சரி எல்லோரும் அவங்க அவங்கள எங்கெங்கே இருக்கீங்களோ இல்லை எப்போ போக முடியுதோ கண்டிப்பாக போய் இந்த 108 திவ்ய தேசங்களும் தரிசிச்சுட்டு வாங்க.
அங்கே திருச்சியில் இருக்க அந்த உத்தமன் கோவிலுக்கு போனால் எப்படி வந்து பிரம்மகத்தி தோஷம் போகுமோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் போயிட்டு நம்ம நீராடினோன்னா கண்டிப்பாக பிரம்மகத்தி தோஷம் போகும். அதே மாதிரி நம்ம கோவிலுக்கெல்லாம் போகும்போது வெறும் நம்மளுடைய பாவங்கள் மட்டும் போகிறது கிடையாது, நமக்கான ஞானம் பிறக்குது. எப்பப்போ யாரால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கண்டிப்பாக எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போயிட்டு பெருமாளையோ சிவனையோ ஏதோ ஒன்று சுவாமியை தரிசித்ததுக்கப்புறமா ஒரு ஓரமாக உட்காந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்மளால் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ ஸ்பெண்ட் பண்ணி அமைதியாக ஒரு பக்கம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணுறதுனா மந்திரம்லாம் ஒன்றும் தேவையில்லை. உட்காந்து கண்ணை மூடி நம்ம வந்து நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும், அவ்வளோதான். இந்த ஒருநிலைப்படுத்தி கடவுளை நம்ம வேண்டும் போது இன்னும் சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுன்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு கோவிலில் போய் யார்கிட்டையும் பேசுகிறத வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா கோவில்ன்றது வந்து ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து அமைதியை காக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குழந்தை சப்போஸ் அழறது போகிறதுன்னா பரவாயில்ல, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம யார்கிட்டேயும் அந்த டைமில் எதுவும் பேசிக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. வெளியில் ஏதாவது வேணும்னா கூட முக்கியமாக இருந்தால் மட்டும் ஏதாவது பேசுங்க. தேவையில்லாமல் பேசி அந்த இடத்த வந்து நம்ம அந்த அமைதியை நம்ம கலைக்க வேண்டாம். ஏன்னா கோவில்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது எல்லாருக்கும் ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துல நம்ம குப்பையெல்லாம் போடாமல் இருங்க, அமைதியை காருங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஓம் நமோ நாராயணாய.